ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இந்தியாவே மோடியோட இந்தியாவா இருந்துச்சு. மோடியின் புதிய இந்தியா, மோடியின் டிஜிட்டல் இந்தியா, மோடியின் மேக் இன் இந்தியா, மோடியின் viksit bharat ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு, இப்படி பல பேர்ல. தேர்தல்ல பாஜகவுக்கு வாக்களிங்க, தாமரைக்கு வாக்களிங்கலாம் சொல்லாம மோடிக்கு வாக்களிங்கன்னு தான் இந்தியா முழுக்க பிரச்சாரம் செஞ்சாங்க. பாஜகவோட தேர்தல் அறிக்கையே மோடிக்கு கேரண்டின்னு மோடியை முன்னிலைப்படுத்தி தயாரிக்கப்பட்டுச்சு. அந்த தேர்தல் அறிக்கையில மோடின்ற வார்த்தை மட்டும் அறுபத்தி ஏழு முறை குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. ஆனா இந்த கதையெல்லாம் தேர்தலுக்கு முன்னாடி தான். தேர்தல் முடிவுகள் வந்த அன்னைக்கு பாஜகவுக்கு, அதாவது மோடிக்கு ஆட்சி அமைப்பதற்கான தனி பெரும்பான்மையே கிடைக்கல. ரஷ்ய போரையே ஒரு போன் கால்ல நிறுத்திய உலகம் போற்றும் போலி விஸ்வகுரு சாதாரண காங்கிரஸ் தொண்டர்கிட்ட முதல் ஐந்து சுற்றுகள்ல தோல்வியை தழுவினார். ரெண்டாயிரத்தி பதினாலு மற்றும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கடவுளோட பேரை சொல்லி வாக்கு கேட்டவர் இந்த தேர்தல்ல நான் தான் கடவுள்னு சொன்னாரு. எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் தான் முடிவு பண்ணிட்டாங்க மக்கள். நீங்களும் சாதாரண மனிதர் தான், தோல்விங்கிறது உங்களுக்கும் வரும். சர்வாதிகாரத்தை விட்டுட்டு இரண்டு மாநில கட்சிகளின் ஆதரவோட ஜனநாயக முறையில மக்கள் பணி செய்யும் பிரதமரா இருங்க போதும்ட்டு வாக்குகள் மூலமா சொல்லியிருக்காங்க. ஒரு சர்வாதிகாரம் ராஜாங்கம் முடிவுக்கு வந்த கதையை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இது அரசியல் வித் அலெக்ஸ். கடந்த பத்து வருடங்களா இந்திய நாட்டோட பொருளாதாரம் வளர்ந்தா அது மோடியால வளர்ந்துச்சு. சர்வதேச விளையாட்டுகள்ல பதக்கம் ஜெயிச்சா அதுவும் மோடியால தான். இஸ்ரோ ராக்கெட் விட்டா அதுவும் மோடியாலன்னு வாயிலேயே கம்பு சுத்துச்சு பாஜகவும் modi ஆதரவு ஜால்ரா மீடியாக்களும். அவங்க சொன்னபடி பார்த்தா இப்ப மெஜாரிட்டி கூட இல்லாம படுதோல்வி அடைஞ்சது modi என்கிற தனி மனிதர் தான். modi என்பவர் கடவுள் அனுப்பிய தூதரோ உயிரியல் ரீதியாக பிறக்காத அவதாரமோ கிடையாது. அவரும் தவறுகளை செய்து வெற்றி தோல்விகளை சந்திக்கும் நம்மை போன்ற சராசரி மனிதர் தான் வாக்குகள் மூலமா நிரூபிச்சிருக்காங்க இந்திய மக்கள். பத்து ஆண்டுகள் சர்வாதிகாரியா இருந்த modi ஒவ்வொரு மாநிலமா போய் எதிர்க்கட்சிகளை பிரிச்சு புது புது அணிகளை உருவாக்கி காலி பண்ணாரு. பாஜகவோட இணக்கமா போகாத மாநில கட்சிகள் மீது அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை மூலமா ரெய்டுகளை நடத்தி ஊடகங்களை கைக்குள்ள போட்டுக்கிட்டு இரண்டு மாநில முதலமைச்சர்களை கைது செஞ்சு சிறையில அடைச்சாரு. அதையெல்லாம் ராஜதந்திரம்னு மீடியாக்கள் புகழ்ந்துச்சு. ஆனா இப்ப ரெண்டு மாநில முதலமைச்சர்கள் தயவால தான் ஐந்தாண்டு கால ஆட்சியே நடத்த வேண்டிய நிலைமை அவருக்கு. modi என்ற ஒற்றை மனிதர் நேரா போய் ஓட்டு கேட்டாதான் மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு அவரு டயர்டாகாம ஒவ்வொரு மாநிலமா போய் ஓட்டு கேட்கணும்னு இந்திய நாடாளுமன்ற தேர்தலையே ஒன்றரை மாதங்களுக்கு ஏழு கட்டங்களா நடத்துச்சு தேர்தல் ஆணையம். ஆனா அந்த modi மேனியா இப்ப பாஜக கட்சியையே காவு வாங்கியிருக்கு. மேற்கு வங்காளத்துல இருபது தொகுதிகளை உள்ளடக்கிய இடங்கள்ல பொதுக்கூட்டம், ரோடு ஷோன்னு இருபத்தி மூணு பிரச்சார கூட்டங்கள்ல modi நேரடியா கலந்துகிட்டாரு. அவரு நேரடியா பிரச்சாரம் பண்ண இருபது இடங்கள்ல பாஜக தோல்வி அடைஞ்சிருக்கு. மகாராஷ்டிராவில பதினெட்டு லோக்சபா தொகுதிகள்ல பிரதமர் modi பல பொதுக்கூட்டங்கள் மற்றும் ரோட் ஷோக்களை நடத்தினாரு. இதுல பதினைந்து இடங்கள்ல பாஜக கூட்டணி தோல்வி அடைஞ்சிருக்கு. குஜராத்ல காங்கிரஸ் வெற்றி பெற்ற பனஸ்வாரா தொகுதியில தான் modi உங்களின் இரண்டு எருமை மாடுகள் இருந்தால் காங்கிரஸ் ஒன்றை எடுத்துக்கொள்ளும்னு சொன்னாரு. எருமை மாடு போனாலும் பரவாயில்லைன்னு காங்கிரஸ்க்கு ஓட்டு போட்டிருக்காங்க மோடியின் சொந்த மாநில மக்கள். இஸ்லாமியர்களை இழிவுபடுத்தி modi பேசிய இருபது தொகுதிகள்ல பாஜக தோல்வி அடைஞ்சிருக்கு. தமிழ்நாடை கேட்கவே வேணாம். ஜி கம்மியா வந்தப்ப கூட ஒரு தொகுதியில அவர் கூட்டணி கட்சி தத்தி தத்தி ஜெயிச்சது. நானே நேரடியா வருவேன்னு எட்டு முறை வந்து அதையும் இப்ப காலி பண்ணிட்டாரு. நாட்டு மக்களுக்கு எந்த வளர்ச்சி திட்டங்களும் தேவையில்லை, நாலு கோயிலை கட்டிட்டு ரெண்டு இடத்துல தியானம் பண்ணிட்டு நாம போய் நம்ம முகத்தை காட்டினா போதும், ஓட்டு வந்து கொட்டும்னு நினைச்சவருக்கு modi முகத்தை பார்த்ததற்கு பிறகுதான் மக்கள் கடுப்பாக்கி பாஜகவை தோற்கடிச்சிருக்காங்க. modi போன இடங்கள்ல மட்டும் இல்லாம அவர் நின்ன இடத்துலயும் இதான் நிலைமை. உத்தரப்பிரதேசத்துல அதிக வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சவங்க பட்டியலை எடுத்தா அதுல ஐம்பத்தாறு இன்ச் மோடிஜி கடைசி இடத்துல இருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுடன் ஒப்பிடும்போது இந்த முறை அதிக இடங்களில் போட்டியிட்டது பாஜக. அப்படி இருந்தும் மெஜாரிட்டிக்கு தேவையான இருநூத்தி எழுபத்தி ரெண்டு அவங்களுக்கு கிடைக்கல. கூடுதல் இடங்கள்ல போட்டியிட்டா வாக்கு சதவீதம் கூடும்னு சொல்லுவாங்க. ஆனா பாஜகவுக்கு ஆதரவான வாக்கு சதவீதமும் கடந்த தேர்தலை விட ஒரு சதவீதம் குறைஞ்சிருக்கு. அதே சமயம் காங்கிரஸ்க்கு இரண்டு சதவீத வாக்குகள் அதிகமானதோட எம்பிக்கள் எண்ணிக்கையும் இரட்டிப்பாயிருக்கு. ஒட்டு மொத்தமா இந்தியா முழுக்க பாஜக வென்ற தொகுதிகளில் இருபத்தி மூணு இடங்கள்ல அவங்களோட வாக்கு வித்தியாசம் வெறும் ஒன்னு முதல் ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் தான். யாராலும் வெல்ல முடியாதவர், தோல்வியே அடையாதவர்னு ஊதி பெருசாக்கப்பட்ட modi பிம்பம் சுக்குநூறா உடைக்கப்பட்டு தரை தட்டி நிக்குது பாஜக கப்பல். மோடியோட இந்தியாவுல மணிப்பூர் பத்தி எரிஞ்சது. இந்திய பகுதிகளை சீனா ஆக்கிரமிப்பு செஞ்சது. விவசாயிகள் ஆண்டு முழுவதும் சாலைகள்ல போராட்டங்கள்லயே இருந்தாங்க. யூபில தினம் ஒரு பாலியல் வன்முறை நடந்துச்சு. நாட்டுக்கு பதக்கம் வென்ற விளையாட்டு வீரர்கள் பாஜக எம்பி மீதே பாலியல் புகார் சொல்லி தெருவுல உட்கார்ந்து போராடினாங்க. கோடிக்கணக்கான பேருக்கு வேலை இல்லை. பெட்ரோல், டீசல், கேஸ்னு எல்லா விலையும் அதிகரிச்சது. எவ்வளவு பிரச்சனைகளும் நடக்க modi விஸ்வகுரு, உலகத்துக்கான தலைவர், யாராலும் வெல்ல முடியாதவர்னு பாஜகவும் அதை வெக்கமே இல்லாம modi ஆதரவு மீடியாக்களும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத பண மதிப்பிழப்பு நடவடிக்கையே திடுதிப்புன்னு டிவியில வந்து அறிவிச்சாரு modi. அந்த தகவல் ரிசர்வ் வங்கியில இருப்பவர்களுக்கே தெரியாதுன்னு சொல்லப்பட்டுச்சு. காஷ்மீர்ல நடைமுறையில இருந்த முன்னூத்தி எழுபதாவது சட்டப்பிரிவை ரத்து செய்யறதையும் எந்த முன் அறிவிப்பும் விவாதமும் இல்லாம நாடாளுமன்றத்துல அறிவிச்சாரு amitshah. இந்த சர்வாதிகாரத்துக்கு தான் இந்த தேர்தலில் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கு. பாஜக ஆட்சிக்கு வந்ததும் அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவோம்னு பிரச்சாரம் செஞ்சாங்க. பாஜக நானூறு இடங்களில் வெற்றி பெற வேண்டும் என்று பிரதமர் modi ஏன் சொல்கிறார் என்றால் அரசியலமைப்பு சட்டத்தை நாம் மாற்றி அமைக்க வேண்டும் என்பதற்காக தான் பாஜக எம்பி அனந்தகுமார் பேசினாரு. இப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு எதிர்க்கட்சி உறுப்பினர்களோட சொந்த கட்சிக்கு மெஜாரிட்டியும் இல்லாம அந்த வேலையை மோடியால செய்ய முடியாது. தேர்தலில் வாங்கின பலமான அடியில modi சர்க்கார் எல்லாம் போய் பாஜக அரசுன்னு கூட modi இப்ப சொல்ல மாட்டேங்கிறாரு. இது என்டிஏ அரசுன்னு பம்மி பதுங்குறாரு. மோடிக்கு கேரண்டின்னு பிரச்சாரம் முழுக்க கத்தி கூப்பாடு போட்டவர்கள் கடந்த வாரம் நடந்த எம்பிக்கள் கூட்டத்துல வரலாற்றில் மிகவும் வெற்றிகரமான கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி, ஏற்கனவே மூன்று முறை முழுமையாக ஆட்சி நடத்தியுள்ள இக்கூட்டணி நான்காவது பதவி காலத்தில் நுழைகிறதுன்னு வாய் நிறைய கூட்டணி அரசுன்னு சொல்றாங்க. தன்னோட தேர்தல் பிரச்சாரத்துல இஸ்லாமியர்களை முடிஞ்ச வரைக்கும் இழிவுபடுத்தி பேசினாரு modi. இப்ப அப்படியே பல்டி அடிச்சு அனைத்து மதத்தினரும் சமம் என்ற அரசியலமைப்பு சட்டத்தின் கொள்கைக்காக நாங்கள் உறுதி பூண்டுள்ளோம்னு சொல்றாரு. புதிய நாடாளுமன்றம் திறக்கப்பட்டப்ப இந்திய அரசியலமைப்பு புத்தகத்தை புறந்தள்ளிட்டு சாமியார்களோட போய் செங்கோலை நட்டு வச்சாரு. செங்கோல் ஆட்சி இந்தியாவுல நடக்கும்னாரு. இப்ப பாராளுமன்ற மைய மண்டபத்துக்கு போய் அரசியலமைப்பு புத்தகத்தை தலைகிட்ட வச்சு கும்பிடுறாரு. கடந்த முறை பதவியேற்பு விழா பெரிய திருவிழாவா கொண்டாடப்பட்டுச்சு. பக்கத்து நாட்டு தலைவர்கள் கலந்து கொண்டதை மோடியின் ராஜதந்திரம்னு மோடிக்கு ஜால்ரா அடிக்கும் மீடியாக்கள் சொன்னது. இந்த முறை பதவியேற்பு விழாவை கப் சிப்னு அமைதியா நடத்தி முடிச்சிட்டாங்க. தேர்தலில் வெற்றி பெற்றவுடன் ஒரே நாடு ஒரே தேர்தல், பொது சிவில் சட்டம், இஸ்லாமியர்கள் இடஒதுக்கீடு ரத்து, அரசியலமைப்பில் திருத்தம்னு ஏகப்பட்ட மக்கள் விரோத திட்டங்களை ஆட்சிக்கு வந்ததும் கொண்டு வருவோம்னு வெறிகொண்டு இயங்கிட்டு இருந்த பாஜக தேர்தல் முடிவுகள் வெளியாகி மீண்டும் பதவிக்கு வந்த பிறகும் அதை பத்தி எதுவும் இதுவரைக்கும் பேசல. உடம்பெல்லாம் விஷம், ஆனா ரொம்ப நல்ல புள்ள மாதிரி விவசாயிகளுக்கு கிசான் திட்டம், ஏழைகளுக்கு வீடு கட்டும் திட்டம்னு நிதி ஒதுக்கி கையெழுத்து போட்டிருக்காரு. கேட்காமலேயே மாநிலங்களுக்கு நிதி பகிர்ந்தளிச்சிருக்காங்க. கொஞ்சம் அடக்கி வாசிக்கணுங்கிற எண்ணம் போலி விஸ்வகுருவுக்கு இப்ப வந்திருக்கு. கடந்த முறை தேர்தல் முடிவுகள் வெளியான அன்னைக்கு மதியமே மக்களுக்கு நன்றி தெரிவிச்சாரு NarendraModi. உலக தலைவர்கள் எல்லாம் வரிசையா வாழ்த்து சொன்னாங்க. வழிநடுக பூக்கள் தூவ கட்சி ஆபீஸ்க்கு வந்து போட்டோ ஷூட் நடத்தினாரு. ஆனா இந்த முறை முதல் ரெண்டு நாள் மயான அமைதி நிலவுச்சு. சந்திரபாபுவும் நிதிஷ்குமாரும் ஆதரவு கரம் நீட்டின உடனே தான் மோடிஜிக்கு உயிரே வந்துச்சு. போன முறை வாழ்த்து மலையில நனைஞ்சவரு இந்த முறை ஜெயிச்சும் கொண்டாட முடியாம அவதிப்பட்டாரு. அவரை இன்னும் மோசமாக்குற மாதிரியே modi பிம்பம் உடைந்தது, மோடிக்கு மெஜாரிட்டி இல்லை, மோடியை இந்திய மக்கள் கைவிட்டு விட்டார்கள்னு செய்திகளை வெளியிட்டுச்சு உலக மீடியாக்கள். வாஷிங்டன் போஸ்ட்ல unexpected repudiation of prime minister Narendra மோடினும், New York டைம்ஸ்ல India's election result suggest a setback for மோடினும் தலைப்பு செய்தி போட்டு the aura of invisibility around NarendraModi has been shattered. B J P was set to fall nearly thirty seats short of its tally in the last general election in two thousand nineteen கட்டுரை எழுதுனாங்க. பினான்சியல் டைம்ஸ்ல India election strips NarendraModi of his aura of இன்விசிபிலிட்டினும், B B C the results are a personal blow to Mister Modi who has always secured majorities in elections as both chief minister and India's prime minister and dominated the country's political for a decade. The verdict marks a surprising revival for the Congress party led India opposition alliance சொன்னாங்க. சவுத் சைனா மார்னிங் போஸ்ட்ல Modi claims victory but his B J P needs coalition to stay in power as opposition makes gains அல் ஜசீராவுல Modi led B J P loses majority in big setbackனும் உலகம் முழுவதிலும் இருந்து வெளியான பிரபல நாளிதழ்கள்ல modi பிம்பம் உடைந்ததுங்கிறத விதவிதமா செய்தியாக்குனாங்க. இது இந்தியா இல்ல பாரதம், modi தலைமையில இந்து ராஷ்டிரம் அமைய போகுதுன்னு வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சாங்க சங்கிங்க. ஆனா ஆட்சியில இருக்கணும்னாலே அடுத்தவங்க ஆதரவு வேணுங்கிற நிலைமைக்கு பாஜக இன்னைக்கு வந்திருக்கு. இந்தியாவுல இந்துத்துவாவின் சோதனை சாலையா உத்தரப்பிரதேசம் இருந்துச்சு. அங்க முதலமைச்சரா இருந்த சாமியார் யோகி ஆதித்யநாத் இந்துக்கள் அல்லாத குறிப்பா இஸ்லாமியர்களை புல்டோசர் வச்சு பயமுத்துற வினோதமான வேலைகள்ல ஈடுபட்டாரு. அதை நம்ம ஜி பெருமையா தேர்தல் பிரச்சாரங்கள்ல பேசினாரு. கூடவே யூபில தான் அயோத்தி ராமர் கோயில் கட்டப்பட்டதால யூபி இந்துத்துவாவின் கோட்டையினும் யூபி மாடல் இந்தியா முழுவதும் விரிவுபடுத்துவோம்னு சொன்னாங்க. ஆனா பாஜகவுக்கு மிகப்பெரிய அடியே யூபில தான் விழுந்திருக்கு. கடந்த முறை அறுபத்தி ரெண்டு இடங்கள்ல ஜெயிச்ச பாஜகவால இந்த முறை முப்பத்தி மூணு இடங்கள்ல மட்டும்தான் ஜெயிக்க முடிஞ்சது. சோதனையின் உச்சமா அயோத்தி கோயில் கட்டப்பட்ட ஃபைசாபாத் தொகுதியிலேயே சமாஜ்வாடியை சேர்ந்த ஒரு தலித் வேட்பாளர்கிட்ட தோல்வியை சந்திச்சது பாஜக. உத்தரப்பிரதேசம் முழுக்க தலித் மற்றும் ஆதிவாசி தொகுதிகளில் பாஜகவுக்கு வாக்கு விகிதம் கடுமையா சரிவு சந்திச்சிருக்கு. கடந்த பத்து ஆண்டுகளும் இந்திய மக்களை மதங்களை வச்சு modi பிரிவை உண்டாக்குனாரு. தன்னை ஒரு இந்து மத காப்பாளரா காட்டிக்கிட்டவர் இந்திய இந்துக்களை தன் பக்கம் சேர்த்துக்கிட்டு ஒரு இந்து அரசரா மாற முயற்சி செஞ்சார். ஆனா இந்திய மக்கள் மதம் தேவையில்லை, இருக்க இடமும் உண்ண உணவும் போட்டுக்க நல்ல ட்ரெஸ்ஸும் தான் வேணும்னு மதவாதம் பேசுற பாஜகவை யூபியில புறக்கணிச்சிருக்காங்க. மோடியின் ராஜாங்கம் முடிவுக்கு வந்ததுன்னு அறிகுறியா கடந்த பத்து நாட்களா மோடியை புகார்களுக்கு உட்படுத்தி வருது ஆர் எஸ் எஸ் அமைப்பு. கோயில் சாமியார் மாதிரி கங்கையில போய் ஆரத்தி எடுக்கிறது, மலை மேல கடலுக்குள்ள போய் தியானம் செய்யறது, கடலுக்குள்ள கடவுள் இருக்காருன்னு ஸ்கூபா டைவ் அடிக்கிறதுன்னு மக்களை ஏமாத்துற வீண் வெட்டி நாடகங்களை நிறுத்திட்டு இப்பவாவது மக்களுக்காக நாட்டின் ஜனநாயகத்தை காப்பாற்றும் வேலைகள்ல modi ஈடுபடணும். இல்லனா இந்த முறை தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு கிடைச்ச ரிசல்ட் அடுத்த தேர்தலில் இந்தியா முழுக்க பாஜகவுக்கு கிடைக்கும். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.